செத்த எலியை தூக்கி இந்த பையன்கிட்ட கொடுத்தார். இந்தாடா இதை வச்சு நீ பொழைச்சுக்கோ. இது கிண்டல். செத்த எலி சாப்பிட்றதுக்கும் ஆகாது, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. தூக்கி எறிஞ்சார். அவன் பார்த்தான், ரொம்ப நன்றி ஐயா, இது இவங்க வாழ்த்தா ஏத்துக்கிறேன்னா. இது அவமானப்படுத்த வீழ்த்துவதற்கு கொடுத்தது. ஆனா அந்த பையன் என்ன பண்ணான், அந்த எலியை எடுத்துட்டு அந்த ஊருக்கு போனா, அந்த ஊர்ல அன்னைக்கு சந்தை, பொறிக்கடலை வியாபாரி ஒருத்தன். அவன் ஒரு பூனை வளர்த்தான். ஏன்னா பொறிக்கடலை பூ எலி நிறையா வரும், ஒரு பூனை வளர்த்தான். பூனைக்கு எலி உணவு. இந்த பையன் நேரா அவன்கிட்ட போய், ஐயா நீங்க வளர்க்குற பூனைக்கு இந்த எலியை சாப்பாட்டுக்காக எடுத்துக்கோங்க, அதுக்கு பதிலாக எனக்கு கொஞ்சோண்டு ஒரு பட்டாணி கடலை கொடுங்க. அவனுக்கு ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. இவ்வளோ பட்டாணி கடலையை அள்ளி கொடுத்தான், எலியை வாங்கி பூனைக்கு போட்டான். ஒரு வேளை பால் வைக்கிற வேலை மிச்சம். இவன் என்ன பண்ணான், அந்த பட்டாணி கடலையை வாங்கிட்டு போய் அந்த சந்தையிலேயே ஒரு துண்டை விரிச்சு அதை கூறு கட்டி, ஏன்னா காசு கொடுத்து வாங்காத கடலை, ஒரு கால்படி கடலை கிடச்சிது, அதை வச்சான். வச்சு கூறு கட்டி ஒவ்வொரு கூறும் நாலு நாள் வச்சான். அது ஒரு அஞ்சு கூறு ஆறு கூறு வந்து ஒன்னாறு ரூபா கிடச்சிது. அந்த ஒன்னாறு ரூபாய் அவங்ககிட்டயே கொண்டு போய் கொடுத்தான். மறுபடியும் அந்த ஒன்னாறு ரூபாய்க்கு சந்தோஷப்பட்டு கொஞ்சம் சேர்த்தியே கடலை கொடுத்தான். அதையும் வச்சு கூறு கட்டினான். இப்படியே மத்தியானத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு ரூபாய் சம்பாதிச்சுட்டான். அந்த பதினஞ்சு ரூபாயை கொடுத்து வாழைப்பழம் வாங்கினான், வாழைப்பழத்தை வித்தான். இப்படியே அவன் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி ஒரு வருஷத்துல பெரிய ஆள் ஆயிட்டான். ஒரு தட்டுல வெத்தலைபாக்கு பழத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நூறு ரூபாய் நோட்டையும் வச்சு அந்த பணக்காரங்கிட்ட போனான். ஐயா உங்களால தான் நான் முன்னுக்கு வந்தேன், இதை ஏத்துக்கங்க. நீ யாருன்னே தெரியலையேப்பா. ஒரு வருஷத்துக்கு பெரிய ஒரு வருஷத்துல பெரிய ஆள் ஆயிட்டான். ஒரு தட்டுல வெத்தலைபாக்கு பழத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நூறு ரூபாய் நோட்டையும் வச்சு அந்த பணக்காரங்கிட்ட போனான். ஐயா உங்களால தான் நான் முன்னுக்கு வந்தேன், இதை ஏத்துக்கங்க. நீ யாருன்னே தெரியலையேப்பா. ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு செத்தேலியை கொடுத்து இதை வச்சு பொழைச்சுக்கோன்னு சொன்னீங்களே, அந்த செத்தேலியால தான் நான் பொழைச்சேன். செத்தேலியால பொழைச்சேன். ஆமா ஐயா, நீங்க கொடுத்தீங்க, நீங்க கொடுத்ததை நான் கெட்டியா புடிச்சுக்கிட்டேன். எது கொடுத்தாலும் அதை வச்சு முன்னுக்கு வரணும் ஒரு வைராக்கியத்தோட அதை வச்சு தான் நான் முன்னுக்கு வந்தேன். வீழ்த்த கொடுத்ததை வாழ்த்தக்கூடியதாக மாற்றினானே, அதுக்கு பேர் தான் வெற்றியோட முதல் படியே தவிர லட்ச ரூபாயை கொடுத்தாலும் சூதாடி விட்டு வர்றவன் இல்ல.